சப்பாத்தி கூட இந்த gravy யும் அதில் இருக்க வெங்காயமும் வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா? பேன் சூடானதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். நான் வந்து ரெண்டு வெங்காயம் எடுத்து இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் சேர்த்து அதிக நேரம் வதக்க வேண்டியதில்லை. இது லைட்டாக ஒன்றும் பாதியமாக வதக்கி எடுத்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கிருக்கேன், இதை சேர்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. பாருங்க, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். ரெண்டு தக்காளி எடுத்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருக்கேன், இதை சேர்த்துடலாம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கூடவே ஒரு பச்சை மிளகா நாலாக கட் பண்ணியிருக்கேன். புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர் இதுல இருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா கலந்துருங்க. ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துருங்க. ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இதை வந்து மீடியமான தீயில ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் மூடி வச்சாலே போதும். பார்க்கலாம், gravy நல்லா கொதிச்சு எண்ணெய் தனியாக திரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. இது கூடவே நம்ம லைட்டாக வதக்கி வச்ச வெங்காயம், கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். பாருங்கம்மா, ஒரு நிமிஷத்துக்கு கிட்ட வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பொடியை நறுக்குன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான onion gravy ரெடி.